பெருமக்களை நீங்க வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப அரிச்சதுன்னா மாசம் மாசம் வந்துட்டு ஒரு விலை மாது கிட்ட போயிட்டாவது வந்துடலாமே தவிர, தப்பா எடுத்துக்காதீங்க, விலை மாதுகிட்ட போயிட்டு வந்துடலாமே தவிர தொட்டு தாலி கட்டிட்டு அடுத்த 6 மாசத்துலயே ஒரு வருஷத்துலயே நீங்க விவாகரத்து பண்ணுகிறீர்கள் என்றால் அதை விட கீழ்மையான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
கணவனுக்கும் மனைவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அடுத்த நொடியிலிருந்து வேறு யாருடனும் வந்துட்டு புணரக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரியான பதில்.
ஸ்ரீராமன் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது. பெண்கள் எல்லாம் 2 திருமணம் 4 திருமணம் என்று பண்ணுவது, எக்கச்சக்கமான விவாகரத்து நடப்பது, குழந்தைகளை வந்துட்டு அப்படியே போட்டுட்டு போயிடுறது, கல்யாணமாகி நீ ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம்னு போயிட்டு குழந்தைங்களை வந்துட்டு அனாதைகளாக்கி விட்டு போவது. சொன்னீங்களா? ஒரு காலத்துல வந்துட்டு வெள்ளைக்காரவங்க ரொம்ப இருந்தாங்க, அந்த அளவுக்கு இப்ப வெள்ளைக்காரவங்க இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
அதே போல தமிழர்களையும் இல்லை. இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த 2024 தெலுங்கு மக்கள் தான் என்று ஈஸ்வரன் முடிவெடுத்து விட்டாரோ என்று தோன்றுகிறது. ஒரே ஒரு மனிதன் மட்டும் ஒரு மரத்து பதநீரை சுவைத்துக் கொண்டு இருக்க முடியாது. அந்த மரத்து பதநீரை பல்வேறு ஜீவராசிகள் வந்து சுவைக்க வேண்டும் என்கிற ஏற்பாட்டை பகவான் செய்து கொண்டேதான் இருப்பார். அது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கர்மாவாகத்தான் வரும். உங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்குமே ஒண்ணுமாக போவதில்லை. இந்த ஆணுக்கும் சரி இந்த பெண்ணுக்கும் சரி, அடுத்த பிறவியில 7வது கட்டத்துல கேது வந்துடும் சத்தியமாக. 5வது கட்டத்துலயும் கேது வந்தாலும் வரும், இல்லைன்னா சனி வந்தாலும் வரும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். மலடுன்னு ஒன்று கேட்டாரே, போன பிறவியில நீ குழந்தையை நடுரோட்ல விட்டு இருந்திருக்கலாம், உன் சுகத்தை அனுபவித்து விட்டு.
சிவ சிவா சிவ சிவா.
இந்த பிறவியில நீ மலடாக வந்து நிற்கலாம். அப்போ வந்துட்டு சாமி கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம், நம்ம கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்?
ஐயா வணக்கம் ஐயா. இப்போ வந்து நான் தமிழ்நாடு முழுவதும் சுத்திக்கிட்டு இருக்கிறேன் ஐயா. டூ வீலர்ல சுத்திக்கிட்டு இருக்கிறேன். போற இடத்தெல்லாம் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா, புது தம்பதிகள்.
ஆமா
புது தம்பதிகள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து ஒரு வருஷம் நல்லா வாழ்றாங்க, 2 வருஷம் நல்லா வாழ்றாங்க, குழந்தை குட்டி பெற்றுக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அப்புறம் ஏதோ ஒரு காரணத்துல பிரிஞ்சு போயிடுறாங்க, டைவர்ஸுக்கெல்லாம் போயிடுறாங்க.
ம் ம்
இந்த மாதிரிலாம் போயிட்டாங்க. அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது?
ம் எஸ் எஸ்.
உங்க உங்க சுகத்துக்கு வெவ்வேறு பக்கம் போய்க்கிறீங்க, அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது?
ம்.
இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஐயா.
நான் ஏறக்குறைய அடுத்து 10 வீடியோல பேச வேண்டிய விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த வீடியோலயே நீங்க கேள்வி கேள்வியா கேட்டு முடிச்சிட்டீங்க. நான் ஆக்சுவலா ஒவ்வொன்றும் நான் வந்துட்டு கிரிவலம் சுற்றுவது எப்படி, இப்ப எனக்கு கேட்ட இந்த கேள்வி உட்பட அடுத்து ஒரு 10 வீடியோவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ஒரே பேட்டியில மொத்தமா கேட்டு முடிச்சிட்டீங்க.
சிவ சிவா. ம் ம் சரிங்க ஐயா.
உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த வேகம் தான் இதற்கான பதில், விவேகம் தேவை அப்படிங்கிறது தான் இதுக்கான பதில்.
ஆ
மறுபடியும் அதே பதில் தான். ஆனாலுமே பெருமக்களை நீங்க வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப தப்பா எடுத்துக்காதீங்க இப்படி நான் சொல்றேன்னு. உங்களுக்கு ரொம்ப அரிச்சதுன்னா மாசம் மாசம் வந்துட்டு ஒரு விலை மாதுகிட்ட போயிட்டாவது வந்துடலாமே தவிர, தப்பா எடுத்துக்காதீங்க, விலை மாதுகிட்ட போயிட்டு வந்துடலாமே தவிர தொட்டு தாலி கட்டிட்டு அடுத்த 6 மாசத்துலயே ஒரு வருஷத்துலயே நீங்க விவாகரத்து பண்ணுகிறீர்கள் என்றால் அதை விட கீழ்மையான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அந்த ஒரு வருடத்திலே வந்துட்டு உங்களுக்கு குழந்தையும் ஆகி அந்த குழந்தைய வந்துட்டு அப்படியே பொண்டாட்டிக்கிட்டே விட்டுட்டு விவாகரத்து பண்ணிட்டு நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா அவளுக்கு என்ன தலையெழுத்தா? நான் ஒண்ணு கேட்கிறேன், விவாகரத்து பண்ணிக்கோ, அந்த குழந்தைய நீ எடுத்துக்கோவேன், ஆண் பிள்ளை நீ எடுத்துக்கோவேன், அந்த பெண்ணுகிட்ட நீ சொல்லேன், சொல்லிட்டு நீ வந்து போய் வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு எந்த ஆண்மகனும் சொல்வதில்லை. அதன்னு அவ தலையெடுத்தா இது நீனும் அவளும் சேர்ந்து செய்ததுதான்.
கண்டிப்பா
குழந்தைய மட்டும் அவகிட்ட கொடுத்துட்டு நீ விவாகரத்து. இன்னொன்னு, கணவனுக்கும் மனைவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அடுத்த நொடியிலிருந்து வேறு யாருடனும் வந்துட்டு புணரக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரியான பதில்.
ஸ்ரீராமன் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இப்பொழுது காலமெல்லாம் மாறி போய்கிட்டு இருக்குது. போத்தலூரி ஸ்ரீ வீரபிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்குல ஆந்திரால வாழ்ந்த ஒரு பெரிய மகான், அவர் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துடைய பேர் வந்துட்டு காலஞானம் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்துல ஒரு 1000 விஷயம் எழுதுறாரு. என்ன விஷயம் எழுதுறாருன்னா, இது அவர் வாழ்ந்தது ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் எழுதுறார், 2000 வருஷம் போல இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு எழுதுறார். அப்ப எல்லாம் மக்கள் யாருமே நம்பல, என்னையா இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு. அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் எல்லாம் 2 திருமணம் 4 திருமணம் என்று பண்ணுவது, எக்கச்சக்கமான விவாகரத்து நடப்பது, குழந்தைகளை வந்துட்டு அப்படியே போட்டுட்டு போயிடுறது, கல்யாணமாகி நீ ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம்னு போயிட்டு குழந்தைங்களை வந்துட்டு அனாதைகளாக்கி விட்டு போவது அப்படிங்கிறது. நான் மொத்தத்துல ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன். ஒண்ணு வேகம் அப்படிங்கிறது, ரெண்டாவது என்னன்னா இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கர்மாவாகத்தான் வரும். உங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்குமே ஒண்ணுமாக போவதில்லை. இந்த ஆணுக்கும் சரி இந்த பெண்ணுக்கும் சரி, அடுத்த பிறவியில 7வது கட்டத்துல கேது வந்துடும் சத்தியமாக. 5வது கட்டத்துலயும் கேது வந்தாலும் வரும், இல்லைன்னா சனி வந்தாலும் வரும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். மலடுன்னு ஒண்ணு கேட்டாரே, போன பிறவியில நீ குழந்தையை நடுரோட்ல விட்டு இருந்திருக்கலாம், உன் சுகத்தை அனுபவித்து விட்டு.
சிவசிவா சிவசிவா.
இந்த பிறவியில நீ மலடாக வந்து நிற்கலாம். அப்போ வந்துட்டு சாமி கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம், நம்ம கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? உன்னுடைய கர்மாவை நீ வேற கருவறுக்க, உன்னுடைய கர்மாவை நீ அறுவடை செய்கிறாய், அவ்வளவுதான். அதனால இதுக்கான இது என்னன்னா, நீ உன்னுடைய வினையை விதைத்துக் கொள்கிறாய், அவ்வளவுதான். யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இதுக்கு ஒரே தீர்வு எங்களை கேட்டால் விவேகம், விவேகம். உங்கள் வேகத்தை குறையுங்கள், மனசுல மனதளவில் இருக்கிற வேகத்தை குறையுங்கள்.
பொறுமை பொறுமை.
விவேகம் தான் ஒரே மருந்தே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. வேற என்ன செய்தாலும் முடியாது, அவ்வளவுதான். ரொம்ப நன்றி ஐயா, உங்ககிட்ட ரொம்ப விஷயம் பேசுறோம்.
இன்னொரு சிறு கேள்விங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இப்ப வந்து நம்ம அண்ணாமலையார நாடி, உண்ணாமலை நாடி, இந்த Tiruvannamalai நாடி வெளிநாட்டுல இருந்தெல்லாம் எவ்வளவு பேர் வராங்க.
எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வராங்க. ஆந்திராவில இருந்து நிறைய பேர், நீ முக்கால்வாசி அவங்க தான்.
ஆமா.
அடுத்தது கர்நாடகா, ரெண்டாவது அவங்க தான். இவ்வளோ புனிதமான இடத்துக்கு எல்லாரும் வராங்க. நம்ம தமிழர்கள் மட்டும் அதிகம் காணுமே ஐயா, அவங்களாம் எங்க ஐயா போனாங்க? இதுக்கு உங்களோட பதில்?
இல்லையே, எனக்கு என்னமோ அப்படி ஒண்ணும் இல்லை. வேணுமென்றால் அது இப்ப தற்காலிகமாக இருக்கலாம். இப்போ வேணும்னா தற்காலிகமாக இருக்கலாம்.
ஆஹா
தமிழர்கள் வந்துட்டு கொஞ்சம் சொற்பமாக இருக்கலாம்.
ஆஹா,
ஆனால் தமிழர்கள் Tiruvannamalai க்கு வராமல் போகிற விஷயமெல்லாம் இருக்காது. நான் என்ன ஒண்ணு சொல்றேன், இது எல்லாமே இறைவனுடைய திருவிளையாடலாக நான் பார்க்கிறேன்.
சொல்லுங்க ஐயா. ஆஹா,
என்னன்னா, இறைவன் வந்துட்டு ஒரு சில சமயத்துல கொஞ்சம் காலி பண்ணிட்டு ஒரு தொகையான மக்களை வர வைக்கிறார். அவங்களும் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களை காலி பண்ணிட்டு ஒரு தொகையான மக்களை வர வைக்கிறார். இப்ப நீங்க நோட் பண்ணீங்களா, ரொம்ப வெள்ளைக்காரவங்களை காணோம், தமிழர்களையும் காணோம்.
சரிங்க.
இதே நீங்க நோட் பண்ணீங்களா? ஒரு காலத்துல வந்துட்டு வெள்ளைக்காரவங்க ரொம்ப இருந்தாங்க, அந்த அளவுக்கு இப்ப வெள்ளைக்காரவங்க இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
அதே போல தமிழர்களையும் இல்லை. இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த 2024 தெலுங்கு மக்கள் தான் என்று ஈஸ்வரன் முடிவெடுத்து விட்டாரோ என்று தோன்றுகிறது.
ம்.
தமிழர்களை காணோம் என்று அது கிடையாது. அது அவர் கையில் இருக்கிறதோ, அது தமிழர்கள் முடிவெடுக்கவில்லை, அது ஈஸ்வரன் முடிவெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தோன்றுகிறது.
சிவ சிவா சிவ சிவா.
அவ்வளவுதான். அது மாதிரி இனி அடுத்து வந்துட்டு தெலுங்கு மக்களையும் கண்டிப்பாக அவர் ஒதுக்கியே விடுவார். இந்த சொல்லை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தெலுங்குக்காரங்களையும் கண்டிப்பாக, இது நிரந்தரம் அல்ல, தெலுங்குக்காரர்கள் இங்கே ஆணி அடிக்கவே முடியாது. நிச்சயமாக இந்த சொல்லை நீங்கள் பின்னாடி எதிர்காலத்தில் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி நீங்க பார்க்கத்தான் போகிறீர்கள். பகவான் தெலுங்குக்காரர்களையும் வந்துட்டு கொஞ்சம் அகற்றிவிட்டு வேற ஏதோ மக்களையும் இந்த ரொட்டேஷன் போய்கிட்டே இருக்கும். ஏனென்றால் ஒரே ஒரு மனிதன் மட்டும் ஒரு மரத்து பதநீரை சுவைத்துக் கொண்டே இருக்க முடியாது. அந்த மரத்து பதநீரை பல்வேறு ஜீவராசிகள் வந்து சுவைக்க வேண்டும் என்கிற ஏற்பாட்டை பகவான் செய்து கொண்டே தான் இருப்பார். அது இப்போ தெலுங்குக்காரங்க கொஞ்சம் தமிழ்காரங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுருக்கிறாரு. அடுத்து வேற யார் யாரும் கொண்டுட்டு வரணுமோ அதை பண்ணிட்டு தான் இருப்பாரு. அதனால இது தமிழ் மக்கள் மீது உள்ள குறை அல்ல, இது பகவானுடைய ஷெட்யூல். இது அவர் அப்படி ஒருத்தவங்களை விட்டு அடுத்தவங்க, அடுத்தவங்களை விட்டு அடுத்தவங்க அவர் வர வைக்கிறார். அவ்வளவுதான். எல்லோரும் இன்புற்றுட்டு போகட்டுமே, யாம் பெற்ற இன்பம் எல்லோரும் பெறட்டுமேனு அவரும் செய்கிறார். நம்மளும் அதற்கான இடம் தருகிறோம். நம்ம என்ன தருகிறோம்? பகவான் தருகிறார்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு சின்ன கேள்விங்க ஐயா.
கேட்டுக்கொண்டே இருங்கள்.
இந்த